செல்வதற்கு விவசாயிகளுக்கு எந்த நஷ்டமும் கிடையாது ஆனா தடுப்பணையும் கதவணையும் கட்டிவிட்டு தென்னை மரம் மாமரம் எல்லா மரங்களையும் காப்பாற்ற முடியும் இப்போ வந்து சிறுகமனையில் இருந்து மணப்பாறைக்கு தண்ணீர் அதே போல சிறுமனை பக்கத்தில் இருந்து சிவகங்கை மாவட்டம் தண்ணீர் கொண்டு போகிறாங்க குடிநீர் எடுப்பதை நாங்கள் தடுக்கவில்லை ஆனால் எனக்கு தரவணையும் தடுப்பணையும் கட்டி காலத்தில் வர தண்ணீர் தேக்கி வச்சு நிலத்தடி நீர்மட்டம் தானே என்னுடைய வயலை காப்பாற்ற முடியும் அதற்கு செய்யணும் செயலின்னு சொல்லிட்டு இப்போ வந்து எனக்கு கட்டாமல் எடுக்கிறத நாங்கள் போராட்டம் எடுத்து கேட்க சென்றால் காவல்துறை வைத்து எங்களை தடுக்கிறார் இப்போ விவசாயி ஊடக ஒரு ஒரு சக்தி மன காவலர்கள் திருட்டு கேஸ் போகிறாங்க ஆனால் இந்த பதினெட்டு லட்சம் பதினெட்டு கோடி நாலு கோடிக்கு ரெண்டு கற்றுல போகிறா காவிரி மணலில் போகிறா திருண்டுத்தனமாக அஞ்சு தான் வேலை செய்கிறாங்க ஆனால் அந்த திருட்டுத்தனமாக மணல் எடுக்கிற அந்த கான்ட்ராக்ட் வேலையை

அவ்வளவு காவிரி கரையில தென்கரைக்கு காய்வதற்கு வழி செய்து கொண்டு இருக்கிறார்கள் வந்து காப்பாற்ற வேண்டும் என்பதாகத்தான் இந்த கரைக்குற கேட்ட மாவட்டத்தில் இதை காப்பாற்ற இல்லை என்றால் காவிரி ஆற்றிலிருந்து போராட்டம்